ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த ஃப்ரைடே அண்ட் சாட்டர்டே நான் என்னென்ன பண்ணேன், என்னோட டே எப்படி போச்சு, எந்த அளவு எஃபெக்டிவாக இருந்தது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். பவர் பேக்கடாக போச்சு அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. செஞ்ச வேலையிலையும் ஃபன்னுலையும் எந்த ஒரு குறைவும் இல்லை அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு என்டர்டெய்னிங்காகவும் இருக்கும், அதே சமயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களோட லைக்கையும் கொடுங்க, அது கண்டிப்பாக எனக்கு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். சாதாரணமாகவே தேர்ஸ்டே ஃப்ரைடே அப்படின்னாலே கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். வீக்கெண்ட் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வீடெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம். அது மட்டும் இல்லாமல் கிச்சன் கிளீனிங் இன்றைக்கி பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன் நான். அதனால் அந்த அஞ்சரை பட்டின்னு நம்ம ஊரில் நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு அது எல்லாமே ஃபில் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் இல்லைன்னா 2 வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம ஃபில் பண்ணி வைக்கும்போது நம்ம வந்து க்ராசரிஸ் என்னென்னலாம் வச்சுருக்கோம், அதை எப்படியெல்லாம் வாங்கி கரெக்டாக வச்சுக்கலாம் அப்படிங்கிற பிளானிங் வந்து நம்மளால் ப்ராப்பராக போட முடியும். அதனால் இது 2 வீக்ஸ் ஒன்ஸ் அட்லீஸ்ட் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னா ஃபில் பண்ணுற மாதிரியும் ஆகிடும், அதே சமயம் அந்த இடத்த வந்து நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரியும் ஆகிடும். முன்னாடியெல்லாம் நம்ம அம்மாக்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம தமிழ்நாடுல இருக்கோம் அப்படின்னா தமிழ் சம்மந்தப்பட்ட உணவுகள் மட்டும்தான் நம்ம வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது பழக்கமாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து கிட்ஸோட நீடும் அதிகமாக இருக்குது, நம்மளும் நிறைய வெர்சைட்டைலாக குக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனால் north Indian, south Indian, continental அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே குக் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் அதுக்கேற்ற மாதிரியான இன்க்ரீடியன்ஸையும் வாங்கி வச்சுக்கிட்டு அதை ஃபில் பண்ணி மேனேஜ் பண்ணுற மாதிரியும் இருக்குது. நான் ஊர்லேருந்து எது வாங்கிட்டு வரேன்னு இல்லையோ, கண்டிப்பாக மிளகா பொடியும் மஞ்சள் பொடியும் வாங்கிட்டு வந்துடுவேன். அம்மா மிளகா பொடி வந்து ஃப்ரெஷ்ஷாக எங்கள் ஊரில் எங்கே நல்லா மிளகா கிடைக்குமோ அதை வாங்கி அரைச்சி கொடுத்துருவாங்க. அத்தை வந்து மஞ்சளை நல்லா வீட்டில் காய வச்சு அதை எனக்கு அரைச்சி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எங்கள் ஊர் வந்து அம்மாவோட ஊர் பார்த்திங்க அப்படின்னா மலை பக்கத்தில் இருக்கும். அதனால் பட்டை, கிராம்பு, மிளகு, ஏலக்காய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான ஸ்பைசஸும் நல்லா ஒரிஜினலாக கிடைக்கும். அதனால் அந்த மாதிரி ஐட்டமும் வாங்கிட்டு வந்துடுவேன் நான். இதை பற்றின ஒரு முழு வீடியோவே நான் போட்டிருக்கேன். ஜெர்மனியில் எல்லா பொருட்கள் கிடைச்சாலும் இந்த பொருட்கள் வந்து நான் கண்டிப்பாக வாங்கிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஏன்னா உங்களுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்கை ஷேர் பண்ணுறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் உப்பு, புளி, சாம்பார் பொடி, ரசப்பொடி அப்படின்னு சொல்லிட்டு எதெல்லாம் குறைவாக இருக்கோ அதெல்லாம் ஃபில் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இந்த மாதிரி மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி, மிளகாய் பொடியெல்லாம் நம்ம வந்து ஒரு பாட்டிலில் நல்லா வச்சு நல்லா டைட்டாக இப்படி அமுக்கி விட்டுட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமையும் வாசனை மாறாமலையும் இருக்கும். அதனால் அதெல்லாம் ஜிப்லாக்லேயோ இல்லைன்னா பிளாஸ்டிக் கண்டெய்னர்லேயோ போடுறதை அவாய்ட் பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும். முன்னாடி நாள் நைட்டே வந்து நான் பச்சரிசியை நல்லா கழுவி ஆற போட்டு வச்சுருந்தேன். ஒரு துணியில் நல்லா ஆற போட்டு வச்சுருந்தேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே காஞ்சிபுரம் இட்லியும் அதே மாதிரி அரிசி உப்புமா அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அதுக்கு வந்து பச்சரிசியை நம்ம நல்லா ஆற போட்டுட்டு அப்புறம் மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 2-3 நேரத்துக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு கவலை இல்லாமல் இருக்கும். மாதத்தில் ஒரு தடவையாவது அரிசி உப்புமாவும் காஞ்சிபுரம் இட்லியும் செஞ்சே ஆகணுங்க. இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கே மணி கிட்டத்தட்ட 11 மணி ஆயிடுச்சு. எங்கள் ஊர்லேருந்து சங்குப்பூ வந்து எடுத்துகிட்டு வந்தேன். சங்குப்பூ வந்து நல்லா காய வச்சு அது வந்து ஒரு டீ மாதிரி போட்டு குடித்தா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் எங்கள் அக்கா வீட்டில் வந்து அவங்க வீட்டு தோட்டத்தில் நிறைய சங்குப்பூ செடி இருக்கும். அவங்க குடித்ததை பார்த்துட்டு எனக்கு 2 நாள் குடித்ததுக்கு நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருந்தது.
அதனால் அது ஒரு நிறைய வாங்கிட்டு வந்து அப்பப்போ சங்குப்பூ டீ வந்து போட்டு குடிக்கிறது வந்து பழக்கமாக வச்சுக்கிருக்கேன். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு, இது எல்லாருக்குமே தெரியும் தானே. அதனால் சில பொருட்களுக்கு வந்து மருத்துவ பயன் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையவும் சாப்பிட்றாதீங்க. அப்படியே அந்த சங்குப்பூ டீயை சைடில் குடிச்சிக்கிட்டேவும் என்னென்ன பொருட்களெல்லாம் அடுத்து வாங்கணும், இந்தியன் க்ராசரிஸ் என்ன வாங்கணும், நார்மல் க்ராசரிஸ் என்னென்ன வாங்க வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் எழுதியாச்சு. அதுக்கப்புறம் அந்த எடுத்து வச்ச இடத்த பார்த்தீங்களா, அந்த அஞ்சரை பெட்டியெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அந்த இடமெல்லாம் பார்க்கும்போது நிறைய வந்து மஞ்சள் படிஞ்சிருந்தது. மஞ்சள் கரை அவ்வளோ சீக்கிரம் போகவே போகாது. எங்கள் ஊரில் சூப்பர் மார்க்கெட்டில் இந்த டிஷ்யூ வந்து நான் வாங்கினேன், லிடில் வாங்கினேன்னு நினைக்கிறேன். இது வந்து ஹவுஸ் ஹால்ட் டியூஹியர் அப்படின்னு இருக்கும். அதை வாங்கி நல்லா தொடச்சிக்கிட்டு இருக்கும்போது தான் தெரிஞ்சது. மேலே சிம்னி பார்த்தா படு கேவலமாக இருந்துச்சு. அந்த ஃபில்டர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மஞ்சள் படிஞ்சிருந்தது. வாரத்தில் குறைஞ்சது ஒரு நாளாவது வடை ஏதாவது போட்டு சாப்பிட்றோம், இல்லைன்னா அப்பளம் அது பொரிக்கிறோம், இல்லைன்னா ஏதாவது ஒன்று பொரிக்கிற மாதிரி இருக்கிறதுனால நமக்கு வந்து சீக்கிரமாக ஃபில்டரில் வந்து எண்ணெய் படிஞ்சிருது. சும்மா தொடச்சி பார்த்தேன், அது போகவே இல்லை. சரி அதுக்கப்புறம் இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாத்திரம் விளக்குற அந்த கம்பி நார் இருக்கு இல்லையா, அதையே போட்டு க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஜெர்மனியில் இருக்கிற இந்த துரோகரி மார்க்கெட் போனீங்க அப்படின்னா ஃபேரி அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரம் விளக்குற லிக்விடு கிடைக்கும். நான் அதுதான் ரொம்ப வருஷம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு வந்து பாத்திரம் தேய்க்கும் போது அந்த லிக்விடு விழுகும்போது வந்து கை வந்து சீக்கிரமாக சென்சிட்டிவாக இருக்கிறதுனால ட்ரை ஆகிடுதுன்னு சொல்லுவாங்க. பட் ஃபேரி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. திருப்பியும் எப்படி எடுத்தேனோ ஃபில்டரை, புது ஃபில்டரை வச்சு அதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே வந்து மாட்டியாச்சு. அப்பாடா, ஒன்று ஒரு 3 மாதத்துக்கு வந்து இது மாற்ற தேவையில்லைங்க. என்னோட நண்பர்கள் வந்து எப்போ பார்த்தாலும் சாதம் வைக்கிறது, அந்த பாத்திரம் விளக்குறத பற்றி பெரிய இஷ்யூவாக பேசுவாங்க. ஸோ எப்பயுமே குக்கருக்குள்ளே நம்ம தண்ணி ஊற்றிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் குக்கரை மூடி வச்சுட்டு எடுத்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாளே நீங்கள் வந்து குக்கர் கழுவுனா போதுங்க. அப்புறமா மெத்த உர மெத்த கவர் இதெல்லாம் மடித்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் தாங்க உண்மையான வேலையே ஸ்டார்ட் ஆச்சு. மாங்காய் தொக்கு வந்து பண்ணி வச்சுருந்தேன் மாங்காய் சாதத்துக்கு. அதுக்கப்புறம் வந்து மோர் ரசம் பண்ணி வச்சுருந்தேன். அது எதுக்கு அப்படிங்கிறத அப்புறம் சொல்கிறேன். அப்புறம் வந்து மாங்காய் நல்லா தாளித்து வச்சாச்சு. இது என்ன அப்படின்னா அரிசி பருப்பு உளுந்தெல்லாம் போட்டுட்டு ஒரு தோசை மாவு, அதாவது இன்ஸ்டன்ட் தோசை மாவுக்காக எல்லாமே வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். என்னோடய ஃப்ரெண்டு வீட்டில் வந்து இந்த மாதிரி அவங்க எல்லா பவுடருமே ஊர்லேருந்து கூட வாங்கிட்டு வர மாட்டாங்க. ஊரில் இருந்து இன்க்ரீடியன்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்து இங்கேயே அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக சாம்பார் பொடி, ரசப்பொடி எல்லாமே அவங்களே வீட்டில் அரைச்சிக்குவாங்க. என்னோட பொண்ணுக்காக இந்த இன்ஸ்டன்ட் தோசை மிக்ஸ் வேணும், செய்யணும், நிறைய செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்தேன். வெளியே தங்கி படிக்கிற பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் சாப்பிட்ருவாங்கல்ல. அப்புறம் பச்சரிசி வந்து எடுத்து அள்ளி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் குருணையை உடச்சிட்டு உளுந்தையும் அதோடு போட்டு அரைச்சிட்டு மாவுக்கும் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஃப்ரைடே அப்படின்னாலே கண்டிப்பாக தலை குளிக்கிறது வந்து எல்லாருக்குமே வழக்கம் தானே. ஸோ கண்டிப்பாக சீப்பு எல்லாமே அதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டோன்னா நல்லாயிருக்கும். அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த கோம் கிளீனர் வந்து உடஞ்சிருச்சு. அதனால் டூத் ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இதான் டைம் போச்சு அப்படிங்கிறது தெரியல. அதுக்குள்ளே சாயங்காலம் வந்துருச்சு. டான்ஸ் கிளாஸும் இருந்தது. ஸோ டான்ஸ் கிளாஸை வந்து சிலர் ஆன்லைனில் அட்டன் பண்ணுவாங்க, சிலர் ஆஃப்லைனில் அட்டன் பண்ணுவாங்க. ஸோ டான்ஸ் கிளாஸையும் முடிச்சாச்சு. ஆஹா என்னடா அடுத்து டின்னர் அப்படின்னு யோசிக்கும் போது, இதுக்கு மேலே இன்றைக்கி வண்டி ஓடாது அப்படின்னு நினைக்கும் போது இந்த டாக்டர் ஓட்கர் பீட்சா வந்து ஃப்ரீஸில் இருந்தது ஞாபகம் வந்தது. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சாப்பிட்டா கூட இந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்காது, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் doctor Oetker pizza. Frozen item try பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அப்படியே மஞ்சள் பொடி கஷாயம் போட்டு குடிச்சிட்டு பீட்சாவை டின்னருக்கு சாப்பிட்டுட்டு குட் நைட் சொல்லியாச்சு. மறுநாள் என்ன அப்படிங்கிறத பாருங்கள். சாட்டர்டே விலாகில் இன்றைக்கி வந்து காலையில் எந்திரிச்ச உடனே எல்லாருமே வீட்டில் இருப்பாங்க இல்லையா? ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டு கொஞ்சம் டைம் இழுக்க தான் செய்யும். அதுலேயும் குழிப்பணியாரம் அப்படின்னு எனக்கு ரொம்ப டைம் இழுக்க தான் செய்யும். அதனால தான் முன்னாடி நாளே கூட நான் வந்து மோர் ரசம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதாவது இன்றைக்கி ஓப்பனிங் வீடியோவில் சொல்லியிருப்பேன், இது வந்து மோர் ரசம் செஞ்சு வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த தேங்காய், அப்புறம் சீரகம், பொட்டுக்கடலை, அப்புறம் வந்து தயிர், காஞ்ச மிளகா, இது எல்லாத்தையுமே போட்டு அரைச்சிட்டு நல்லா தயிரோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுட்டோம்னா அதுதான் மோர் ரசம். இது வந்து குழிப்பணியாரத்துக்கு வந்து உள்ளே டிப் பண்ணி சாப்பிடுவாங்க. நார்மலாக நம்ம இட்லிக்கு ஊற்றுற மாவு கிடையாது, இது வந்து சாதம் மாவில் செய்கிற குழிப்பணியாரம். அதனால் இது தனியாக வேறு மாதிரி செய்யணும். அந்த ரெசிபி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் கூட நம்ம சேனலில் வந்து நான் போட்டிருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதே மாதிரி பார்த்து செஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம குழிப்பணியாரம்லாம் சாதாரண மாவில் நம்ம செய்யும்போது ஒரு 2-3 மணி நேரத்தில் வந்து ஹார்டாயிரும். ஆனால் இது வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் அதே மாதிரி சாஃப்டாகவே மெயின்டைன் ஆகுங்க. அதுக்கப்புறம் ஆவாரம் பூட்டி, நார்மலாக காஃபி எல்லாம் முடிச்சாச்சு. இது வந்து அரௌண்டு ஒரு 11:30 12க்கு வந்து ஒரு ஆவாரம் பூட்டி. வாரத்தில் ஒரு நாள் ஏதாவது ஒரு நல்ல மூலிகைகள் வச்சு ஒரு டீ குடிக்கும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த ஆவாரம் பூவெல்லாம் நான் ஜெர்மனியில் பார்த்ததே இல்லை. இதுவும் நான் ஊர்லேருந்து வரும்போது கொண்டுட்டு வந்துடுவேன். உடம்புல பிரச்சனை இருக்கிறவங்க தான் இந்த ஆவாரம் பூட்டியெல்லாம் குடிக்கணும்னு அவசியம் கிடையாது. இது உடம்புல வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுக்கும், கழிவுகளை வெளியேற்றும், ஆரோக்கியமாக வச்சுக்கும் அப்படிங்கிறதுனால வாரத்தில் ஒரு நாள் ஆவாரம் பூட்டி வந்து குடிக்கிறது வந்து ஹேபிட்டாக வச்சுக்கிட்டா நல்லதுங்க. திருப்பியும் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு குடிக்கணும் அப்படின்னாலும் கூட குடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் என்னங்க, லிஸ்ட் எழுதணும் இல்லையா, இந்தியன் ஸ்டோருக்கு போகணும்ல. கடைக்கு கட கட கடன்னு கிளம்பியாச்சு. பார்த்தா அவ்வளோ பனிமூட்டமாக இருந்தது. என்னடா டேவே இப்படி இருக்குது அப்படின்னு நினச்சது. மத்தியானம் வந்து இன்றைக்கி வந்து சாப்பாடு கிடையாதுங்க. இன்றைக்கி வந்து தவளை அடை. என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிச்சது. அவருக்கு சாப்பாடு இல்லாமல் இருக்க முடியாது, ஆனால் இது கொடுத்தா இருந்துருவாருங்க. இதையும் முடிச்சுட்டு திருப்பியும் வெளியே போகிறோம். என்ன அப்படின்னா ஒரு முக்கியமான இடத்துக்கு என் பொண்ணு ஊர்லேருந்து வந்திருக்கா. அவளை ஸ்டேஷனில் போய் பிக்கப் பண்ணுறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். காரு பார்க் பண்ணியாச்சு. இங்கே வந்து ஸ்டேஷனில் பார்த்தோம் அப்படின்னா எப்போயுமே பார்க்கிங் கிடைக்கிறதும் கஷ்டம். அதே சமயம் அப்படி கிடைச்சாலும் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஃபியூ மினிட்ஸுக்கே வந்து €1 அந்த மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்லாம் கிடையாது, 9 நிமிஷம் தான். 9 நிமிஷத்துக்கே வந்து 60 சென்ட் கொடுக்கணும். நம்ம சேனல் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், என் பொண்ணு வந்து ஹவுஸ்லேண்ட் செமஸ்டர், அதாவது ஃபாரின் செமஸ்டர் ஒரு செமஸ்டர் மட்டும் வேறு கண்ட்ரியில் போய் படிக்கலாம்னு சொல்லிட்டு, ஸோ அந்த செமஸ்டர் முடிச்சுட்டு லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு வர்றாங்க. அதனால் என்னோட பொண்ணை பிக்கப் பண்ணுறதுக்காக எல்லாருமே கிளம்பி போயிருந்தோம். நம்மளோட விலாக்லேயே வந்து இந்த ஃபாரின் செமஸ்டர் அப்படின்னு என்னது, அதாவது எராஸ்மூஸ் இல்லைன்னா ஹவுஸ்லேண்ட் செமஸ்டர் அப்படின்னு என்னது, அங்கே போய் தங்கி படிக்கணும்னா என்னென்னலாம் செய்யணும், எங்கள் டார்மெட்ரி அங்கே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே நம்ம வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த லிங்க்கையும் வேணால் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இது நாள் வரைக்கும் போன ட்ரெயின் ஜேர்னிலேயே ஈவன் தோ இன் செகண்ட் கிளாஸ்லேயே வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக ட்ராவல் இருந்தது அப்படின்னு சொல்லி என் பொண்ணு சொன்னாங்க. நீங்கள் ஜெர்மனிக்கு வந்திருக்கீங்க, எங்கேயாவது ட்ரிப்பு போகணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா ரிப்பப்ளிக்கில் இருக்கிற இந்த ப்ராக் சிட்டியை போய் கண்டிப்பாக பார்க்கலாம். லக்கேஜ் எல்லாம் உள்ளே வைக்கும்போது தான் தெரிஞ்சது கண்டிப்பாக இடமே பத்தலை. பாவம் என் பொண்ணு தானாக அவ்வளோ தூரம் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்திருக்கா. ஒரு பக்கம் கவலையாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் சரி ஓகே தானே எல்லாத்தையும் சமாளிச்சிட்டா அப்படின்ற சந்தோஷம் இருக்கிறது என்னமோ உண்மைதாங்க. அடுத்து எங்கே போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி ஃப்ரெண்டு வீட்டில் வந்து பூஜை. ஸோ அவங்க வீட்டுக்கு எல்லாருமே கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். என் பொண்ணு வந்து பாவம் வீட்டுக்கே வரல, ரெஃப்ரெஷ் கூட பண்ண முடியல. நேராக அங்கே போய் நீ ரெஸ்ட் எடுடா அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டோம். அதனால் ஆன் the வே பயங்கர மிஸ்டாக இருந்தது. அதனாலே ரொம்ப கேர்ஃபுல்லாக போயிட்டு வந்தோம். போனால் அழகாக என் ஃப்ரெண்டு வந்து பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்க அப்படின்னா பூஜை மட்டும் கிடையாது, நிறைய காமெடி அப்புறம் சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ரீல்ஸ் எல்லாம் போய்கிட்டே இருக்க போகுது. இந்த பண்ண பூஜை வந்து எஸ்பெஷலி குழந்தைகளுக்காக பண்ணது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
I'm க்ளீம் Sau Sau க்ளீம் I'm.
I'm Klim Sau Sau Klim I'm.
Durga Devi சரணம். தேவ சம்போ ஓம் ஸ்ரீராம மகாதேவ சம்போ ஓம் ஜெய ஜெய ஜனனி ஜெய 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 சக்தி.
பூஜைக்கு அப்புறம் என்ன அடுத்து சாப்பாடு தான். கேசரி, கொண்டக்கடலை சுண்டல், அப்புறம் வந்து கேரட்டு முட்டைக்கோஸ் போட்டு பொரியல், அப்புறம் வந்து சாம்பார், கதம்ப சாம்பார், அப்புறம் ஒரு ஸ்பெஷல் ரைஸ் அவங்க பண்ணுவாங்க கிருஷ்ணா வீட்டில் அது, அப்புறம் வந்து தயிர் சாதம், புளியோதரை, லெமன் ரைஸ், மாங்காய் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளம், வடை, கருப்பு கொண்டு கடலை சுண்டல், மாங்காய் தாளிச்சது, கேக்கு, டீ அப்படின்னு அடுக்கிக்கிட்டே போயாச்சு. அதெல்லாம் செரிக்க வேணாமா, அதனால் கொஞ்சம் நேரம் எல்லாம் க்ளீன் பண்ணி வேலையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஷார்ட்ஸ் போட்டுட்டோம். ஏற்கனவே நம்ம சேனலில் ஷார்ட்ஸில் வந்து நான் இந்த வீடியோலாம் போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த தடவை குட்டி குட்டி மூவ்மெண்ட்டை தாண்டி கொஞ்சம் காமெடியும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டமணி செந்தில் காமெடிஸ் கூட பண்ணணும். அதுவும் கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, ஜாலியாக போச்சு. புதுசாக ஏதோ ட்ரை பண்ணோம் அப்படின்ற ஒரு ஹாப்பினஸ் கிடச்சிது. அதுக்கப்புறம் சில ட்ரெண்டிங்கான ஷார்ட்ஸ் வந்து ரீக்ரியேட் பண்ணது. அப்புறம் நாங்கள் விளையாண்ட தம்ஷரசை பார்க்கணும் அப்படின்னா இதை நீங்கள் பாருங்கள்.
ஃபர்ஸ்ட் வார்த்தை தெரியாத?
அப்புறம் சொல்றீங்களா?
அப்புறம்
செகண்ட் வார்த்தை. மூணாவது வா.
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 ம்.
மெதுவா வா வா. வா வெண்ணிலா.
ஆஹா, ரெண்டாவது.
வா வந்து ஓகேவா கரெக்டா?
மூணாவது மூணாவது
ஓகே.
மூணாவது அலை.
மூணாவது வார்த்தை, அலைகள். வானத்துல இருந்து வருது.
சூரிய கதிரா?
காத்து. காத்து, காற்று.
தென்றல்லா?
தென்றல்.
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 தென்றல்
தென்றல் வந்து
தென்றல் வந்து உன்னை இது செகண்ட் வார்த்தை வா.
என்னை தொடும்.
மூணாவது வார்த்தை தென்றலா?
வா.
மூணாவது வார்த்தை தென்றல்.
மூணாவது வார்த்தை தென்றல்.
தென்றல் வந்து தேனு.
வீசும்.
வா தென்றல் வா இல்ல.
ஃபர்ஸ்ட் சொல்றீங்களா? ஃபர்ஸ்ட் சொன்னா தெரியும். மைக்கு, பாடு, பாட்டு, பேச்சு, சபை,
பாட்டு,
ஆடியன்ஸ்,
மோகன்
சபை,
கச்சேரி. கச்சேரி வேறயா? Light music,
பாட்டு, பேச்சு,
அரங்கம், அரங்கம்,
பட்டிமன்றம், பேச்சு, பட்டிமன்றம்,
மன்றம், மன்றம்,
மன்றம், மன்றம்.
அப்புறங்க இன்னும் ஒரு தலைவியோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது, ஒரு தலையோட மேஜிக் ஷோ இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும்ல.
மூணு வார்த்தை. ஃபர்ஸ்ட் வார்த்தை
தில்,
காதல், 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 காதல் தான்,
இதயம்,
நெஞ்சம்,
காதலே தான்.
காதல் ஃபிக்ஸ்.
சும்மா சொல்றேங்க, காதல் தெரிஞ்சுட்டு
காதல் ரோஜாவே.
பரிமாறுறது, பரிமாறுறது.
ஒரே வார்த்தையா?
ஏக்கு ஏக்கு.
ஒண்ணு.
ஒண்ணு.
காதலின் தீபம் ஒன்றை. அடுத்து தலையோட மேஜிக் ஷோங்க. மாயமில்லை மந்திரமில்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு காயின் எடுத்து அவர் பின்னாடி வச்சுட்டு எப்படி அவர் வாய் வழியாக வெளியே எடுக்கிறாரு அப்படிங்கிறத இந்த மேஜிக் ஷோவில் பார்க்க போகிறோம். இப்போ காயின் எடுத்துட்டாரு, பின்னாடி வந்து வச்சு அவங்க உடம்புக்குள்ளே போயிடுச்சு, உடம்புக்குள்ளே காயின் போயிடுச்சு இப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. வாய்க்குள்ளே இல்லை, இப்போ கழுத்துக்கு கீழே அப்படியே வயிற்றுல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது மேலே வந்து இப்போ கழுத்துக்கிட்ட வந்துருச்சான். அந்த கழுத்தில் இருக்கிற சங்கு தான் அந்த காயினா. அது குழந்தைங்களை வச்சு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் வெளியே வருது, அப்படியே துப்புறாரு, காயின் வந்து கீழே விழுந்துருச்சு. இதுதாங்க மேஜிக் ஷோ. உங்களோட கேங்கில் வந்து இவர் ஒரு சகலகலா வல்லவன். ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அஸ் யூஷுவல் எப்பயுமே நாங்கள் சொல்கிற டைலாக் தான், ரொம்ப டைம் ஆயிடுச்சு, மறுநாளே ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட மணி 2, 2:15 இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் காலையில். ஸோ பார்க் பண்ணி வச்சுருந்த வண்டியை எல்லோரும் அவங்கவுங்க எடுத்து கிளம்பணும். பார்த்தா எல்லாம் ஃப்ரீஸாக இருந்ததுனால உடனே இப்படி போக முடியாது. ஹாம்பர்கில் வந்து ஃபாக் வந்து எப்பயுமே நிறைய இருக்கும். ஆனால் இந்த தடவை இன்றைக்கி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும், மறுநாள் வரைக்குமே வந்து ஃபாக் நிறைய இருந்தது. ஃபால்ஸ் ஃபாரர், அதாவது தப்பாக ட்ரைவ் பண்ணுறவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து காரில் வந்துக்கிட்டே இருந்தது. இப்போ மணி பார்த்தீங்கன்னா காலையில் 2:28. ஆனால் வீட்டுக்கு போய் சேரும்போது கிட்டத்தட்ட 2:45 ஆயிடுச்சு. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஒரு வழியாக 4 மணிக்கு தூங்கிட்டோம்.